காலை வணக்கம். இந்த தீர்ப்பு இந்த அசிஸ்டன்ட் பப்ளிக் ப்ராசிக்யூட்டர் பரீட்சைக்கு தயாராகிறவங்களுக்கு இப்போ அந்த எக்ஸாமை கேன்சல் பண்ணிட்டு மறுபடியும் நடத்த போகிற ரொம்ப முக்கியமான தீர்ப்பு. ஏன்னு கேட்டால் இதில் 5 அக்யூஸ்டு வந்து ட்ரையல் நடத்துகிறாங்க, சிபிஐ போட்ட கேஸு. அதில் எப்படி ரெண்டு ரெண்டு அக்யூஸ்டாக கீழ்கோர்ட்டில் 3 அக்யூஸ்டு அக்யூட்டில் பண்ணுறாங்க, ஹைகோர்ட்டில் 2 அக்யூஸ்டாக அக்யூட்டில் பண்ணுறாங்க, ஒரு அக்யூஸ்டுக்கு வந்து கன்ஃபார்ம் பண்ணுறாங்க. ஸோ அது வந்து சுப்ரீம் கோர்ட்டுக்கு போகுது. சுப்ரீம் கோர்ட்டு இந்த கேஸை வந்து ரொம்ப டீப்பாக டிஸ்கஸ் பண்ணி சில முக்கியமான ரேஷியோ கொடுத்துருக்காங்க. அது ரொம்ப உங்களுக்கு ரொம்ப முக்கியம். என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போ இது வந்து AIR 2024 Supreme Court 4641, AIR 2024 Supreme Court 4641, Yogarani versus State Inspector of Police. இதில் மெட்ராஸ்லேருந்து வந்த கேஸ் இது. இது வந்து 420 IPC, passport ஆக்டில் செக்ஷன் 12, எவிடன்ஸ் ஆக்டில் செக்ஷன் 3. இந்த A2 accused வந்து துபாயில் ஆல்ரெடி அந்த லேடி வேலை செய்யுது, A2 lady. இந்த அம்மா வந்து அங்கே அந்த பாஸ்போர்ட்டை வந்து அந்த எம்ப்ளாயர்கிட்ட கொடுத்ததுனால இன்னொரு பாஸ்போர்ட் வாங்கி வேற எங்கேயா வேலை ட்ரை பண்ணலான்னு முயற்சி பண்ணிது. அதுக்கு மற்ற அக்யூஸ்ட்லாம் உதவி செஞ்சுருக்காங்க. A1 தான் வந்து இது இந்த பெண் சார்பாக அப்ளை பண்ணியிருக்காரு. அது கொடுத்துட்டாங்க. அந்த இதர அக்யூஸ்டுங்க யாருன்னு கேட்டால் அதை ஸ்டாப்பு பாஸ்போர்ட் இல்லாத பாஸ்போர்ட் அத்தாரிட்டியில் வேலை செய்கிற ஊழியர்கள் அவங்க வந்து அதில் பணம் வாங்க முயற்சி பண்ணியிருக்காங்க. இப்போ இம்ப்ராப்பர் சர்டிஃபிகேட் கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி வந்து இதில் வேறு இது வேறு இருக்குது. அது என்னது, இந்த ப்ரிவென்ஷன் ஆஃப் கரப்ஷன் ஆக்டில் கூட சிபிஐ இன்வெஸ்டிகேஷன் பண்ணியிருக்காங்க. நீங்கள் இதை மொத்தத்தையும் படிச்சிங்கன்னா தீர்ப்பை எப்படி இந்த அக்யூஸ்டுங்களுக்கு எப்படி தனித்தனியாக சார்ஜஸ் போட்டாங்க அது வந்து பாருங்கள். அதை வந்து 420 12(1)(b), 12 sub clause 2 of Passport Act, அப்புறம் 13(2), 13(1)(d) of Prevention of Corruption ஆக்ட்லாம் போட்டு இவங்களை எப்படி விடுதலை பண்ணாங்க, அது என்ன கிரவுண்டில் விடுதலை பண்ணாங்கன்ற தகவலெல்லாம் நீங்கள் டீப்பாக படிச்சிங்கன்னா உங்களுக்கு பரீட்சைக்கு எழுதுறதுக்கு உதவும். இந்த மெயின் அக்யூஸ்டு A1-ஐ ஏன் எப்படி விடுதலை பண்ணுறாங்க சுப்ரீம் கோர்ட்லன்னா, அந்த ஒருத்தருக்கு மாத்திரம் கன்விக்ஷன் அப்போல்ட் ஆகுது ஹைகோர்ட்டில். என்ன சொல்கிறாங்கன்னா, இது வந்து அந்த மெயின் அக்யூஸ்டுக்கு ஏற்கனவே ஒரு பாஸ்போர்ட் இருந்ததுன்ற தகவல் A1க்கு தெரியுன்றதை அந்த ஏரியா ப்ரூவ் பண்ணலை, நம்பர் 1. நம்பர் 2 என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த அகைன்ஸ்டாக முக்கியமான சாட்சிகள் கிடையாது. இவர் தான் வந்து A1 தான் A2க்காக பாஸ்போர்ட் அப்ளை பண்ணாருன்றதை முறையாக ப்ரூவ் பண்ணலை. அதுக்கான டாக்குமெண்ட்ரி எவிடன்ஸ் இல்லை. ஆனால் எக்ஸ்பர்ட் ஹேண்ட் ரைட்டிங், இது ரொம்ப முக்கியம். ஹேண்ட் ரைட்டிங் எக்ஸ்பர்ட் வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, அந்த போஸ்டல் கவரில் இருக்கிற கையெழுத்தும் இன்னும் ஹேண்ட் ரைட்டிங் இருக்கிறதுல இவங்க கொடுத்த ஒரே மாதிரி இருக்குது அப்படின்னு சொன்னாலும் உறுதியான இறுதியான கருத்து அவர் ஒப்பீனியன் கொடுக்கல. அது இல்லாமல் வந்து இது மாதிரி இதெல்லாம் காரணத்தை காட்டி இந்த அம்மாவையும் விடுதலை பண்ணிட்டாங்க, யோகராணியும் விடுதலை பண்ணிட்டாங்க. ஃபுல்லாக படிச்சுக்கோங்க. இன்றைக்கி என்ன முக்கியமான விஷயம்னா, இந்த எக்ஸ்பர்ட் எவிடன்ஸில் என்றைக்குமே அவங்க வந்து சிமிலர் அப்படின்னு தான் சொல்லுவாங்களே தவிர சேமுன்னு சொல்ல மாட்டாங்க. சேமுன்னு இறுதியாக உறுதியாக சொன்னால் தான் அது நம்ப தகுந்தது. இல்லைன்னா அது வந்து கொஞ்சம் ஓரளவுக்கு அதுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுப்பாங்க. இதர சாட்சியங்கள் உறுதியாக இருக்கும்போது இதை எடுத்துக்குவாங்க. இதை மாத்திரம் ஆதாரமாக வச்சு தண்டனை கொடுப்பதற்கு வாய்ப்பில்லை. அது ஒரு முக்கியமான விஷயம் என்பதை மனதில் கொள்ளவும். காலை வணக்கம்.